வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் mulmul cotton saree பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன் saree தான். இது mulmul cotton saree. இந்த சாரியில் வந்து மிக்சிங் எதுவுமே கிடையாது. இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டருக்குள்ளே இருக்கும். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில கலரும் இல்லை சில டிசைனும் உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான் நீங்கள் பண்ணணும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் கிடையாது. நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கனாலே போதும். இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாக கலர் ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கும். நிறைய பேருக்கான டவுட்டு, இதில் பிரைட் கலர் நிறைய இருக்குது, கலர் போகுமா அப்படிங்கிறது. கண்டிப்பாக இது கலர் போகாது. இது வந்து பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்ட் தான். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இது வந்து பக்ரு பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிரிண்ட்டை வந்து கையில தான் பண்ணுவாங்க. இது மிஷினை வச்சு பண்ண மாட்டாங்க. இதில் வந்து வித் ப்ளவுஸு வரும். இந்த ப்ளவுஸ் வந்து இந்த ஃபோட்டோவில் அவங்க என்ன வேர் பண்ணியிருக்காங்களோ அதே ப்ளவுஸு தான் இந்த சாரீக்கு மேட்ச் ஆட்டும் வரும். இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே டிசைன் வேறு வேறு கலர் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 5லேருந்து 7 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட. இந்த சாரீ வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொல்லி ரீப்ளேஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வாங்க மாட்டோம், ரீப்ளேஸும் பண்ணி தர மாட்டோம். அதனால நீங்கள் கலர் டிசைனும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னென்ன வீடியோ போடுறேன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன கலர், என்ன டிசைன், அந்த மாதிரி என்ன மெட்டீரியல், இதெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலர் வருது, என்ன டிசைன் வருது, அதோட ரேட்டு என்ன அப்படின்னு நம்மக்கிட்டே மற்றவங்க கிட்டே நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வந்து வளர முடியாது. இந்த சாரியில் வேறு வேறு கலரும் இருக்கும். அதுக்கான வீடியோ நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ வந்து அப்பப்போ பார்த்துட்டே வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நம்மக்கிட்ட என்ன மாதிரியான டிசைன்லாம் நியூவாக புதுசு புதுசாக வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ அது நிறைய இருக்குது. அந்த கலெக்ஷனை நான் தனியாட்டு ஒரு வீடியோவாக போடுறேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் நிறைய வீடியோ மல்மல் காட்டன்ல நம்ம போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் முன்னாடி பின்னாடி வீடியோ இருக்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.